இந்த சாலை வழியா பயணிச்சா போதும், உங்க வாழ்க்கையில மலை போல வந்த அத்தனை பிரச்சனைகளும் பனி போல விலகிடும். என்னது, சாலையில பயணிச்சா பிரச்சனைகள் விலகுமா? ஆமாங்க, விஷயம் இருக்கு. இந்த சாலையில நீங்க பயணிக்கும் போது 4 தேவார கோயில்களையும் ஒரு திவ்ய தேசத்தையும் நீங்க தரிசிக்கலாம். கும்பகோணம் வழியா திருச்சி போறவங்க வழக்கமா தஞ்சாவூர் வழியா போவாங்க. ஆனா இப்போ நீங்க பாக்குற இந்த சாலையில யாரும் அவ்வளவா போக மாட்டாங்க. சாலை ஓரத்திலேயே காவிரி ஆறு ஓடும், சுற்றி விவசாயம் நடக்கும். அவ்வளவு அழகா பசுமையா இருக்கும். சரி வாங்க, ஒரு டூர் பிளான் போடுவோம். இப்போ நம்ம பார்க்க போற எல்லா கோயிலும் சாலை ஓரத்திலேயே தான் இருக்கும், ஊருக்குள்ளேயே போக வேண்டியதில்லை. பயணத்தை கும்பகோணத்துல இருந்து காலை 6 மணிக்கு ஆரம்பிச்சா அங்கிருந்து முதல்ல நம்ம பார்க்க போற கோயில் சுவாமி மலை முருகன் கோயில். இது அறுபடை வீடுகள்ல ஒண்ணு. முருகனை தரிசனம் செஞ்சுட்டு அங்கிருந்து கிளம்பி நேரா உமையாள்புரம் கபிஸ்தலம் வழியா வந்தா திருக்கூடலூர்னு ஒரு ஊர் வரும். இந்த ஊர்ல சாலை ஓரத்திலேயே ஆடுதுறை பெருமாள் கோயில் இருக்கும். 108 திவ்ய தேசங்கள்ல இதுவும் ஒண்ணு. இதுக்கப்புறம் நாம பார்க்க போற எல்லா கோயிலுமே தேவாரம் பாடல் பெற்ற கோயில்கள் தான். ஆடுதுறை பெருமாள் கோயிலை தரிசனம் செஞ்சுட்டு அங்கிருந்து கொஞ்ச தூரம் பயணம் செஞ்சா வடகுரங்காடுதுறை தயாநிதீஸ்வரர் கோயில் வரும். அடுத்து அதே ரூட்ல திருப்பழனம் அப்படின்னு ஒரு ஊர் வரும். இங்க தான் ஆபத் சகாயேஸ்வரர் கோயில் இருக்கு. இதையும் தரிசனம் பண்ணிடலாம். இந்த கோயிலை தரிசனம் செஞ்சுட்டு அங்கிருந்து நேராக திருவையாறு நோக்கி வண்டியை விட்டுற வேண்டியதான். இங்க ரொம்ப அழகான பிரம்மாண்டமான திருவையாறு ஐயாரப்பர் கோயில் இருக்கு. அதையும் தரிசனம் பண்ணிருங்க. அங்கிருந்து கிளம்பி கல்லணை ரூட்டை பிடிச்சி போனா தில்லைஸ்தானம் அப்படிங்கிற ஊர் வரும். இங்க நெய்யாடியப்பர் கோயில் இருக்கு. சிறப்பு வாய்ந்த பாலாம்பிகை அம்மன் இங்க தான் இருக்காங்க. அடுத்து கல்லணை போயிட்டு அங்கிருந்து திருச்சி போயிட்டு பயணத்தை முடிச்சுக்கலாம்.